Nithya Mariappan audio novels channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் மூன்று. அருண் தாத்தா வீட்டுக்கு வர ஆரம்பிச்சப்பவே அம்மு எங்களோட கேங்ல சேர்ந்துட்டா. அப்போ அவளும் மேகியும் ஒரே ஹைட்டு தான். ஷம்மு அவங்க ரெண்டு பேரை விடவும் இத்தனோண்டு ஹைட் அதிகம். ஆனா நானும் ஹரியும் தான் இருக்கிறதுலே பெரிய பசங்க. பிரணவும் சுந்தரும் குட்டி பசங்க. நாங்க எங்க தெருவுலயே ரொம்ப ஃபேமஸ். எங்கள மாதிரியே எங்க டைனோசர் விளையாட்டும் ஃபேமஸ். ஆனா அதை யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு நாங்க சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கோம். அமிர்தாவின் சாகரன். பார்வதி பவனம். எப்பொழுதும் அரட்டையும் கலகலப்புமாக இருக்கும் வீட்டில் இன்றைய காலையில் இருந்து ஒரு சங்கடமான மௌனம் சூழ்ந்திருந்தது. அதற்கு காரணம் அந்த வீட்டின் ஜீவ நாடியும் மருமகளுமான ஜானகியின் முகத்தில் இருந்த உயிர்ப்பு நீங்கி கோபம் தாண்டவமாடிக் கொண்டிருந்ததுதான். கோலம் போட்டுவிட்டு திரும்பிய மருமகள் வழக்கத்துக்கு மாறாக கோபத்துடன் வீட்டின் பெரிய மரக்கதவை அரைந்து சாத்திய போதே மீனாட்சி அம்மாள் மருமகளின் கோபத்தில் சிவந்த முகத்தை கண்டு கொண்டார். மருமகளுக்கு உதவியாக இருந்த வேலைக்காரியிடம் என்னவென வினவ அவரோ திருதிருவென விழித்துவிட்டு தனக்கு எதுவும் தெரியாதென சமையல் அறையை நோக்கி சென்று விட்டார். என்னவென்று ஜானகியிடம் வினவியவரிடம், அருணாச்சலம் மாமா இன்னைக்கு காத்தால அவளோட பொண்ண வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கார் அத்த என்றாள் கோபத்தை மறைத்த உணர்வற்ற குரலில். தெருவில் ஒருவர் விசாரித்த போது அருணாச்சலம் பெருமையாக தனது இரண்டாவது மகள் விஜயலட்சுமியின் பெண் என சொன்னதுதான் ஜானகியின் காதில் தெளிவாக விழுந்துவிட்டதே. மீனாட்சியின் முகம் ஜானகி சொன்னதைக் கேட்டு ஒரு நொடி விகசித்தது. ஆனால் அடுத்த கணமே மருமகளின் துன்பத்தை உணர்ந்தவர் அவளது தோளில் ஆதரவாய் தட்டிக் கொடுத்தார். இன்னும் பழச நினைச்சு ஏன் வருத்தப்படுற ஜானு? எல்லாம் நடந்து முடிஞ்சு ரொம்ப வருஷம் கடந்து போச்சு. இந்த ஊர்ல முக்காவாசி ஜனம் அதை மறந்து கூட போயிருப்பாங்கம்மா என்று அவளது கோபத்தை போக்க முயன்றார். ஆனா அவ பண்ண காரியத்தை நான் இன்னும் மறக்கல. ஏதோ நம்ம குடும்பமும் அருணாச்சலம் மாமா குடும்பமும் நல்லவங்களா இருக்க போய் என்ன சந்தேகப்படல. மொத்த அம்மன் சன்னதியும் சொன்னது உண்மைன்னு நீங்க எல்லாரும் நினைச்சிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் என ஆவேசமாக மொழிந்தவள் மாமனார் ஹாலுக்கு வரவும் அமைதியானாள். சதாசிவமும் ஜானகி பேசிய அனைத்தையும் கேட்டுவிட்டார். மருமகளின் ஆதங்கம் எந்த அளவுக்கு நியாயமானதோ அதே அளவு அருணாச்சலம் பேத்தியின் மீது கொண்ட பாசத்தால் மனமுருகி மகள் செய்த தவறை மன்னித்ததும் நியாயம்தானே என புரிந்து கொண்டார் அவர்.
குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க ஜானுமா. விஜி என்ன தப்பு வேணாலும் பண்ணியிருக்கட்டும், ஆனா ரகு அண்ணனுக்கு ஜானுவ விவாகம் பண்ணி வைங்க பெரியப்பான்னு என் மனசுல உங்க கல்யாணத்துக்கு விதை போட்டது அவதானே. அவளால தானே உன்ன மாதிரி நல்ல மருமக என் குடும்பத்துக்கு கிடைச்சிருக்கா. அதுக்காக நானும் அவளை மன்னிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். உன்னை நான் வற்புறுத்த மாட்டேன் ஜானுமா. உனக்கு அவளால ஏற்பட்ட அவமானம் இன்னமும் மனச உறுத்துச்சுன்னா அவ நாளைக்கு இங்கேயே வந்தாலும் நீ அவளை விட்டு ஒதுங்கிடு. அதை விட்டுட்டு இப்படி பழச நினைச்சு கோவப்படுறது என் மருமகளுக்கு அழகில்ல என்று சொல்ல ஜானகியின் குமுறல் ஏதோ கொஞ்சம் அடங்கியது. ஆனால் உணவு மேஜையில் பரிமாறும்போது தட்டுகளில் இட்லி வைக்கப்பட்ட விதமும் டம்ளர்களில் தண்ணீர் நிரப்பப்பட்ட விதமும் அவளது கோபம் முழுவதுமாக தீரவில்லை என்பதை பட்டவர்த்தனமாக காட்டியது. சாப்பிட வந்த வித்யாசாகர் அன்னை இருக்கும் நிலையறியாத ஆர்வத்தில் பேசத் தொடங்கினான். அந்த பதினாறு வயது பையனுக்கு எல்லாமே விளையாட்டுதான். அருண் தாத்தா வீட்டுக்கு விஜின்னு ஒரு அத்தை வரப்போறாங்களாம் என்று அவன் சொல்லவும் ஜானகியின் புருவம் சுருங்கிய விதத்தை வைத்து அவருக்கு விஜயலட்சுமியை தெரியவில்லை என தவறாக புரிந்து கொண்டான் அவரது சீமந்த புத்திரன். அதாமா, அருண் தாத்தாவோட ஃபேமிலி போட்டோல கோணலா வகுடெடுத்து கண்ணுக்கு மை போட்டு ஒரு அத்தை நிப்பாங்கல்ல, நான் கூட அந்த காலத்திலேயே இவ்ளோ மாடர்ன் லேடியான்னு கலாய்ச்சு உன் கையால குட்டு வாங்கினேனே, அந்த அத்தை தான் விஜய் அத்தையா. நான் போனப்போ வீட்ல அருண் தாத்தா, சங்கர் சித்தப்பா, நாராயணன் சித்தப்பான்னு யாருமே இல்ல. ஒன்லி லேடிஸ் தான் இருந்தாங்க. ஹரிதான் அவங்க வீட்டுக்கு வந்த அவனோட புது தங்கச்சிய பத்தி பக்கம் பக்கமா சொன்னான். அவங்க வீடு காவேரி சுந்தரம் டாக்டர் வீடு இருந்ததே, அந்த தெருவுல தான் இருக்குதாமா. அங்க போய் அந்த பொண்ணை விட்டுட்டு அப்படியே அந்த அத்தையும் மாமாவையும் பார்த்துட்டு வருவாங்கன்னு ஹரி சொன்னான். அவன் பேசிக்கொண்டே செல்ல அவனது தங்கை சமுத்ரா கண்ணை உருட்டி வாயில் ஆட்காட்டி விரலை வைத்து பேசாதே என சைகை காட்ட அவன் குழப்பத்துடன் பேச்சை நிறுத்தினான். ஆனால் அவனுக்கு பக்கவாட்டில் நின்று கொண்டிருந்த ஜானகியின் முகத்தின் கோவ சிவப்பைக் கண்டதும், ஐயோ, அம்மா முகத்துல இருக்கிற கோவத்தை பார்த்தாலே அந்த அத்தை அம்மாக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு தோணுதே, உன்னோட அம்மா காளி அவதாரம் எடுக்கிறதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடுறா வித்தி என்று தனக்குத்தானே மனதிற்குள் சொல்லிக் கொண்டவன் முப்பத்தி இரண்டு பற்களையும் காட்டி சிரித்து சமாளித்தான். <laughs> அதை விடுமா, நீ இன்னைக்கு பண்ணிருக்கிற இட்லியும் சாம்பாரும் வேர்க்கடலை போட்டு அரைச்சிருக்கிற இந்த தேங்காய் சட்னியும் ஏ ஒன் தேவாமிர்தம் தோத்துது போ என்று தாயாரின் தலையில் ஐஸ் பாறையை வைத்துவிட்டு அங்கிருந்து ஓடி மறைந்தான் அவன். அவன் சென்ற பின்னர் உணவு மேஜையில் கரண்டிகளின் சத்தமும் தட்டுகள் நகர்த்தப்படுகிற ஒலி மட்டுமே கேட்டது. இவ்வாறு அருணாச்சலத்தின் மகள் விஜயலட்சுமியின் பெயர் பார்வதி பவனத்தில் ஒரு வித்தியாசமான உணர்வை உண்டாக்கியிருந்தது.
எப்போதும் அமைதியான சூழல் மட்டுமே நிலைத்திருக்கும் சேஷன் நிவாஸ் என்ற அந்த வீட்டில் இன்று வழக்கிற்கு மாறாக உற்சாகம் கரை புரண்டோடியது. வீட்டின் தலைவியான விஜயலட்சுமி மகிழ்ச்சி கடலில் முத்துக்குளித்துக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் அவளது கணவன் உன்னிகிருஷ்ணன் தன் எதிரே சோஃபாவில் அமர்ந்திருந்த மாமனாரையும் மைத்துனர்களையும் சாந்தம் தழுவும் முகத்துடன் பார்த்தபடியே பேசிக் கொண்டிருந்தான். அமிர்தவர்ஷினி அவளது மணி பிளான்ட்டிடம் தாத்தா வீட்டில் உள்ளவர்களைப் பற்றி கதை சொல்ல போய்விட்டாள். நீங்க எல்லாரும் எங்களை மன்னிச்சது உங்களோட நல்ல மனச காட்டுது. ஆனா பட்சே நாங்கள் இந்த விஷயத்துல அவசரப்பட்டிருக்க கூடாது. எங்களால நிறைய பேருக்கு மன கஷ்டம்தான் என்று மலையாளிகளுக்கே உரித்தான ராகமான தமிழில் மொழிந்த மருமகனிடம், பழசா மறந்துருங்க மாப்பிள. அன்னைக்கு நிலைமைக்கு ஒரு தகப்பனா என்னோட மகள் வீட்டை விட்டு போய் அவ மனசுக்கு பிடிச்சவன கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு சுயநலமா பட்டுச்சு. அதான் கோவத்துல உங்களையும் இவளையும் ஒதுக்கி வச்சுட்டேன். ஆனா இன்னைக்கு என் பேத்தி தாத்தான்னு கட்டி பிடிச்சப்பதான் உங்களை ஒதுக்கி வைக்கிறேன்னு அவளையும் சேர்த்து ஒதுக்கி வச்சு பாவம் பண்ணிட்டேன்னு புரிஞ்சுது. விடுங்க, இனிமே பழச நினைக்காம நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமா இருக்கலாம் என்று நிறைந்த மனதுடன் சொன்னார் அருணாச்சலம். அவரது மைந்தர்கள் இருவருக்கும் அதே எண்ணமே. அவர்களுக்கு விஜயலட்சுமி என்றால் ஒரு தனி பிரியம். அதிலும் வந்தவுடனே அவர்களின் மனைவிகளையும் மகன்களையும் அக்கறையாய் விசாரித்ததில் தங்களது விஜி அக்கா அன்று போலவே இன்றும் தங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவள்தான் என நெகிழ்ந்து போயினர். விஜயலட்சுமிக்கு திடும் என ஜானகியின் நினைவு வர, அப்பா, ஜானு, ம் அவளுக்கு இன்னும் என் மேல கோவம் தானப்பா என்று தயக்கமாய் கேட்டுவிட்டு தந்தையின் பதிலுக்கு காத்திருக்க, அவளை குத்தம் சொல்ல முடியாதே விஜி, உன்னோட விஷயத்துல எல்லாருமே அந்த பொண்ணதான பழி சொன்னாங்க. அவளுக்கு பெரிய வீட்டு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு கைமாறா நீ வீட்டை விட்டு போக அவ உதவுனான்னு அவளை பெத்தவங்களே சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி அவ மனச ரணமாக்கிட்டாங்கம்மா. ஏதோ சதாவும் நானும் அவங்கள அதட்டி வச்சதால ஜானு கொஞ்ச நஞ்ச மனக்கசப்போட தப்புனா. அதுக்கப்புறமும் அவ எல்லார் மேலையும் பிரியமா இருந்தாலும் உன் பேச்சை எடுத்தாலே அவளுக்கு பழைய கோவம் திரும்பி வந்துரும். நீ நம்ம வீட்டுக்கு வரப்போ அவ கூட குறைய பேசுனா கொஞ்சம் பொறுத்துக்கொடா என்று ஜானகியின் மனநிலையை சொல்லிவிட்டார் அருணாச்சலம். அப்போதைக்கு விஜயலட்சுமியும் தலையாட்டி வைக்க அந்த பேச்சு தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் பேத்தி பெரியவள் ஆனதற்கு தங்கள் பக்கத்தில் இருந்து செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களையும் சீரையும் செய்வதாக சொன்ன சகோதரர்களின் பேச்சை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டனர் உன்னிகிருஷ்ணனும் விஜயலட்சுமியும்.
எல்லாம் நல்லதாகவே நடந்தது. அமிர்தவர்ஷினியை அழைத்துக் கொண்டு லக்ஷ்மி பவனத்திற்கு விஜயலட்சுமியும் உன்னிகிருஷ்ணனும் வருகை தந்தனர். குழந்தைகள் ஒன்றாக சேர்ந்து விளையாடச் சென்றுவிட பெரியவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சதாசிவமும் மீனாட்சியும் கூட பழைய விவரங்களை ஒதுக்கிவிட்டு விஜயலட்சுமியிடம் இயல்பாக பேச ஆரம்பிக்க, அவளும் சதா பெரியப்பா மீனா பெரியம்மாவின் உரையாடலில் கலகலப்பாய் கலந்து கொண்டாள். ஆனால் ஜானகி மட்டும் தன் பிடிவாதத்திலிருந்து இறங்குவேனா என அடம் பிடித்து விஜயலட்சுமி வந்த அரவம் கேட்டதும் தன் அறைக்குள் சென்று அடைப்பட்டவள் பழைய நினைவுகளில் ஆழ்ந்திருந்தாள். அவளும் விஜயலட்சுமியும் சிறு வயதிலிருந்தே உயிர் தோழிகள். அம்மன் சந்நிதியில் பத்மாமாமி வீட்டில் நவராத்திரிக்கு கொலு வைத்திருக்க அதில் கோலாட்டம் ஆட வந்த விஜயலட்சுமியை பார்த்து உடனே ஜானகிக்கு பிடித்து போனது. அன்றைய பிரசாத விநியோகத்தின் போது அவளுக்கு மட்டும் சுண்டலை அதிகமாக கொடுத்த ஜானகியை விஜயலட்சுமிக்கும் பிடித்து போனது. விஜயலட்சுமியை பற்றி விசாரித்ததில் விஜயலட்சுமியின் தந்தை சதா டெக்ஸ்டைல்ஸின் தலைமை கணக்கர் எனவும் அவளது குடும்பத்திற்கும் சதாசிவத்தின் குடும்பத்திற்கும் இடையே அவர்கள் தாத்தா காலத்திலிருந்தே நல்லுறவு இருந்தது எனவும் ஜானகிக்கு தெரிய வந்தது. எப்படி பார்த்தாலும் தங்களை விட நல்ல நிலையில் உள்ள குடும்பம்தான் அவளுடையது. ஆனால் அதற்குரிய அலட்டலோ திமிரோ இன்றி காட்சிக்கு எளிமையாய் பழகுவதற்கு இனிமையாயிருந்த விஜயலட்சுமியை ஜானகிக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதன் பின்னர் இருவரும் ஒரே பள்ளி என்பதால் அடிக்கடி பார்த்து நட்பாக பேசிக்கொள்வர். இவ்வாறு அவர்களின் நட்பு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்தது. தினமும் அதிகாலையில் எழுந்து தேவார பாடசாலைக்கு ஒன்றாக செல்வது, ஞாயிறு விடுமுறை அன்று பஜனை மடத்தில் நடக்கும் ஹிந்தி வகுப்புக்கு விஜயலட்சுமியின் சைக்கிளில் சேர்ந்து செல்வது, மார்கழி மாதம் பாவை நோன்பு இருப்பது என அனைத்திலும் இணைபிரியா அன்பு தோழிகளாக செங்கோட்டையில் வலம் வந்தனர் இருவரும். அவர்கள் இருவரும் பன்னிரண்டாம் வகுப்பை முடித்த நேரம் பியூசி என்ற படிப்பு மாறி பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ வகுப்புகள் அப்பொழுதுதான் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இறுதி பரீட்சை எழுதியவர்களுக்கு விடுமுறையை கழிக்க அப்பொழுது பொழுதுபோக்கு வார மற்றும் மாத சஞ்சிகைகள்தான். அதிலும் அருணாச்சலத்தின் மூன்று மகள்களுமே புத்தக பைத்தியங்கள். ஜானகியும் அவ்வாறே. அப்பொழுது பத்திரிகைகளையும் நாவல்களையும் சர்க்குலேஷனில் வாங்கும் முறை பிரபலம். சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வாங்கிய புத்தகங்களை படித்துவிட்டு திருப்பி கொடுத்து விட வேண்டும். இதற்கு மாத வாடகை இவ்வளவு என அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும். ஜானகியின் தந்தை மகளின் வாசிப்பு பைத்தியத்தை உணர்ந்தவராய் மாத மற்றும் வார சஞ்சிகைகளை வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கும் சர்க்குலேஷனாலிடம் மாத சந்தா கட்டுவார். எனவே தினமும் அவள் வீட்டிற்கு சென்று புத்தகங்களை வாங்கி படிக்கும் பழக்கம் விஜயலட்சுமிக்கும் வர அவள் அடிக்கடி அங்கே செல்லத் தொடங்கினாள். அப்படி இருக்கையில் ஒரு நாள் சர்க்குலேஷனில் மாத நாவல்களை கொடுக்கும் நபர் வழக்கத்தை காட்டிலும் சீக்கிரமாக வந்துவிடவே விஜயலட்சுமி இன்னும் பத்து பக்கங்கள் முடிக்க வேண்டியதாக இருக்க நேரே அந்த நபரிடம் சென்று விவாதம் செய்ய ஆரம்பித்தாள். ஏனெனில் காலையில் ஒரு மணி நேரம் தாமதமாக தான் புத்தகங்களை அவர் கொண்டு வந்திருந்தார்.
காத்தால ஒன் ஹவர் அந்த எட்டாம் நம்பர் வீட்டு மாமி கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு லேட்டா தானே கொடுத்தீங்க. ஒரு பத்து பக்கம் பேலன்ஸ் இருக்கு. இப்பவும் போய் அந்த மாமி கிட்ட பேசிட்டு வந்துருங்க. நான் அதுக்குள்ள படிச்சு முடிச்சிடுவேன். விஜயலட்சுமியின் வெங்கல குரல் ஜானகியை வீட்டு வாயிலுக்கு இழுத்து வந்தது. அங்கே சர்க்குலேஷன்காரருடன் அவள் வாதம் செய்து கொண்டிருக்க அந்த காட்சியை நெற்றியில் சந்தன கீற்றுடன் புன்னகை முகமாய் ரசித்துக் கொண்டிருந்த பக்கத்து வீட்டு இளைஞன் ஜானகியின் கண்ணில் பட்டுவிட்டான். அவனது குடும்பத்துடன் கொல்லத்திலிருந்து இங்கே குடிபெயர்ந்திருப்பதாக அவளது அன்னை முன்பே கூறியிருந்ததால் அவனை பற்றி பெரிதாக யோசிக்கவில்லை ஜானகி. ஆனால் பல நாட்களுக்குப் பின்னர் திடீரென ஒரு நாள் கல்லூரி வகுப்பின் இடைவேளை நேரத்தில் அந்த இளைஞன் உன்னிகிருஷ்ணனை காதலிப்பதாக விஜயலட்சுமி சொன்னதும் ஜானகி அதிர்ந்தாள்.